இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பல்வேறு வீடுகள், ஆயிரக்கணக்கான வீடுகள் மலையகத்தில் பாதிக்கப்பட்டிருக்கு. பாதிக்கப்பட்ட வீடுகளில் வாழ்ற குடும்பங்கள் அனைத்துக்குமே நாங்க தெளிவா சொல்லியிருந்தோம், அங்க இடம் இருக்கு, மாற்று இடத்தை உங்களுக்கு கட்டாயம் வழங்க முடியும் அதே தோட்ட பகுதியில். ஆனா மாற்று இடத்தை வழங்குறதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் அரசாங்கம் எடுக்கல. ஆனா என்ன நடந்திருக்காங்க, கிராம உத்தியோகத்தரும் சரி, அங்க இருக்கிற காவல்துறை அதிகாரிகளும் சரி, அங்க இருக்கிற பெருந்தோட்ட நிறுவனத்தில் இருக்க முகாமையாளர்களோட கைகோர்த்து அங்க முகாம்கள்ல வாழ்ற மக்களை வலுக்கட்டாயமா அதே இடிஞ்சு போன வீடுகளுக்கு, அங்க முகாம்கள்ல வாழ்ற மக்களை வலுக்கட்டாயமா அதே இடிஞ்சு போன வீடுகளுக்கு திருப்பி அனுப்பியிருக்காங்க. நாளைக்கு ஏதாச்சும் ஒரு சேதாரம் நடந்துச்சுன்னா அரசாங்கம் அதை கட்டாயம் பொறுப்பெடுத்தாகணும். அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கிற சூழ்நிலையில அங்க சமூகத்தை ஒன்னா வச்சு, அங்க வாழ்ற மக்களை ஒன்னா வச்சு எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடத்தாம ஏதோ மாடுகளை அனுப்புற மாதிரி தான் அனுப்பிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி நாங்க சொல்ல முடியும் மலையக மக்களுக்கு அரசாங்கம் நியாயமா நடந்திருக்குன்னு? இவ்வளவு நாளா நான் அரசாங்கத்துக்கு வந்து ஆதரவு கொடுத்தேன். நான் சொன்னேன், இல்ல மலையக மக்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, இந்த பிரச்சனைகளை நீங்க ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி அங்க வாழ்ற மக்களுக்கு மாற்று இடத்தை கொடுங்க, அவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு கட்டாயம் பல்வேறு டோனர்கள் வருவாங்க. ஆனா இன்னைக்கு அங்க வாழ்ற மக்கள் திரும்பி அதே இடிஞ்ச கட்டடத்துக்கு போய் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து கௌரவ அமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தாரு, நாங்க வந்து இந்த வருஷம் 7000 வீடுகள் கட்ட போறோம் காணி உறுதி பத்திரங்களோட சேர்த்து. இதே ஜனவரி மாசம் 2025 இதே அமைச்சர் சொன்ன விஷயம், 4500 வீடுகள் நாங்க மலையக மக்களுக்கு கட்டி ஒப்படைக்க போறோம். போன வருஷம் கட்டிட்டு இருக்க அதே வீடுகளை தான் இந்த வருஷமும் ஒப்படைக்க போறோம். அப்படி இருக்கும் போது நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க கட்டி ஒப்படைங்க, அதுல எந்த தவறும் இல்லை, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது, நீங்க அதை ஒப்படைங்க. ஆனா அதுக்கு பேர் வீட்டுரிமை. மலையக மக்கள் கேட்கிறது காணி உரிமை. காணி உரிமைக்கு வீட்டுரிமைக்கு ஒரு பெரிய வித்தியாசம் ஒண்ணு இருக்கு. இன்னைக்கு வந்து 1.5 லட்சம் குடும்பங்கள் வாழ்றாங்க. 1.5 லட்சம் குடும்பங்களுக்கு 28 லட்சம் படி வீடுகள் கட்டுறது சாத்தியம் கிடையாது. எதிர்கட்சியில இருந்து நான் உங்களுக்கு ஆதரவாக தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா நாட்டோட பொருளாதார நிலைமை அப்படி. அப்படி இருக்கும் போது இன்னைக்கு காணி உறுதி பத்திரங்கள் வழங்குறதுக்கு வெறுமனே 28,000 தான் தேவைப்படுது. 2,04,000 ஹெக்டேர் இருக்கு. 2,04,000 ஹெக்டேர் இருக்கும் போது வெறுமனே 5,000 ஹெக்டேர் தான் தேவைப்படுது 1.5 லட்சம் குடும்பங்களோட தலையெழுத்தை மாத்துறதுக்கு. ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலையில காணி உரிமை சம்பந்தமா எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை. இதுல இன்னொரு விஷயம், மக்கள் வந்து இடமாற்றம் செஞ்சாங்களோ இல்லையோ, நோர்வூட் பிரதேச செயலகத்தை 2 மாசத்துக்கு முன்னால அனர்த்தத்தினாலேயோ சரி, அங்க வந்து இருக்கிற சில குறைபாடுகள்னாலேயோ சரி, நாங்க வந்து ஹட்டனுக்கு மாத்திரம் சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு அந்த மாற்றம் தற்காலிகமான மாற்றமா நிரந்தரமான மாற்றமா? இன்னைக்கு நோர்வூட் பிரதேச சபைக்கு உட்பட்ட குடும்பங்கள் கஷ்டப்படுறாங்க. அதே நேரத்தில் நோர்வூட் பிரதேச செயலகமா இருக்கட்டும், தலவாக்கல பிரதேச செயலகமா இருக்கட்டும், ரெண்டுக்குமே ஒரே செயலாளர். அதாவது 3 நாள் தலவாக்கலைக்கு ஒதுக்கி வைப்பாரா, 2 நாள் நோவுடுக்கு ஒதுக்கி வைப்பாரா. அப்படி இருக்கும் போது இந்த பிரதேச செயலகத்தை உருவாக்கி என்ன பிரயோஜனம்? அதே நேரத்தில் கௌரவ உறுப்பினர் அவர்களே, எல்லாருக்கும் ஒரு விஷயம் இங்க புரிஞ்சாகணும். இந்த நோர்வூட் பிரதேச செயலகத்தை ஹட்டனுக்கு இடம் மாற்றம் செஞ்சது ஒரே ஒரு காரணம்னாலதான். ஆளுங்கட்சியில இருக்க ஒரு உறுப்பினர் அங்க ஹட்டன்ல அவங்களுக்கு போய் உட்கார்ந்தா வசதியா இருக்கும்னு அங்க உட்கார்ந்து அரசாங்கம் கொடுக்கிற நிவாரணங்களை அவங்க கொடுத்ததா சொல்றாங்க. அது பிரச்சனை இல்ல, அது அரசியல், அதை கூட மன்னிச்சு விடலாம். ஆனா ஒரு நபரின் வசதிக்காண்டி மத்த இடங்கள்ல ஏன் வளங்களை குறைச்சாங்க? அதே மாதிரி நோர்வூட் பிரதேச செயலகம், அம்பகமுவ பிரதேச செயலகம் ரெண்டுக்குமே ஒரே கணக்கு உத்தியோகத்தர் ஏன் அரசாங்கத்தால நியமிக்க முடியல? நாங்க இந்த நாட்டின் பிரஜைகள் கிடையாதா என்ன? அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நீங்க எல்லாருமே இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கணும். இப்ப காலையில நான் பார்த்தேன்.